Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ரேஷன்ல வரக்கூடிய புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தாங்க செய்ய போறோம். இது கடைகளில் வாங்கின அரிசியோ வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போறது இல்லைங்க. ரேஷன் கடை அரிசியை வச்சு ரொம்பவும் டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது மெஷர்மெண்ட் கப்போ இல்லை டம்ளரோ நீங்கள் அளந்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். எதுக்காக நம்ம ஊற போட்டு வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா நம்மளுக்கு தக்காளி சாதம் கிடைக்கும். இந்த ரேஷன் கடைய அரிசியை பொறுத்த வரைக்கும் உதிரி உதிரியா இருந்ததுன்னா தக்காளி சாதம் நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டா குழஞ்ச மாதிரி இருக்கும்போது தான் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப குக்கர் ஒன்று வச்சுக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ரொம்பவும் ஹை ஹீட்ல வந்து நம்ம வைக்க கூடாதுங்க. இல்லைன்னா நம்ம போட போற பொருட்கள் எல்லாமே வந்து தீஞ்சி போன மாதிரி ஆயிடும். அதனால வந்து கொஞ்சம் லைட்டா சூடாயிட்டு வந்தாவே போதும். இப்போ வந்து ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடைச்சிட்டு வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன். 2 ஏலக்காய். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதுக்கு கண்டிப்பா நீங்க சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க பொருள் வந்து நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல நல்லா உதிரி உதிரியா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃபிளேவருக்காக 4 பச்சை மிளகாய், சின்னதா இருக்கிறதுனால 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் ஒரு 80% வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம எடுத்திருக்கிற அரிசிக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப இதையுமே வந்து இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது தக்காளி சாதம் நல்ல கலர்ஃபுல்லா நமக்கு கிடைக்கும்.
நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மீடியமான டீஸ்பூன்றதுனால 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்ப நார்மலான அரிசி தான் வீட்டில் இருக்கு அப்படின்னும் போது அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல அரிசி இல்ல ரேஷன் கடை அரிசி தான் இருக்குன்னும் போது இது போல நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க, அந்த பச்சை வாடை போற வரைக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸ்ல ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப அளவு தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம ரேஷன் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, இப்ப அதே கப்பால ஒரு 2.25 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப நான் கொஞ்சம் குழைவா வேணுன்றதுனால 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்ல நீங்க உதிரி உதிரியா தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்ப ரேஷன் அரிசியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே உதிரி உதிரியா சாப்பிட்டா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. அதனால வந்து நான் மொத்தமா 2.25 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிச்சு வரட்டும், நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டா இருந்ததுன்னா விட்டுடலாம். அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்து விட்டுக்குங்க. ஒரு முறை இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப 2ல இருந்து ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழைவா வேணும்னா ஒரு 3 விசில் விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா உதிரிய வேணும்னா 2 விசில் விட்டு எடுத்துக்குங்க. நான் வந்து இன்னைக்கு 3 விசில் விட்டு தான் எடுத்துக்க போறேன். இப்ப மூடி போட்டு 3 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். இப்ப ப்ரெஷரும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம ரேஷன் அரிசியில செய்யக்கூடிய தக்காளி சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ இதை ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த போல கொஞ்சம் ஜூஸியா இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும் போது ஜூஸியா நல்லா இருக்கும். ரொம்பவே அருமையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட ஊறுகாய் ஏதாவது நீங்க பிக்கல் ஏதாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவையான ரேஷன் கடை அரிசியோட தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே பக்காவா இருந்ததுங்க.
நீங்கள் ஆனியன் சேர்த்தும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஊறுகாய் சேர்த்தும் சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.